அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, அதன் பின் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு, மாலை நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது, எட்டு டு ஒன்பது. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு செவ்வரளி, செம்பருத்தி, பவளமல்லி, பாரிஜாதம், செண்பகப்பூ, மல்லிகை இந்த பூக்களில் எந்த பூக்கள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த பூவை வந்து வாராகி தேவி கழுத்தில் சாற்றுங்க. வெள்ளிக்கிழமையில் வாராகி தேவிக்கு மஞ்சள் மாலை சாற்றுவதும் மிக சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளில் வாராகி தேவிக்கு நீங்கள் வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலினால் செய்யப்பட்ட உணவுகள், அதை மாதிரி உளுந்தம் பருப்பினால் செய்யப்பட்ட உணவுகளை வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. அது போக எப்பவும் போல் பழங்கள், அதை மாதிரி பாயாசம் வைக்கிறதா இருந்தாலோ அல்லது சர்க்கரை பொங்கல், சுண்டல், இதை மாதிரி ஐட்டங்களும் வைக்கலாம். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அந்த கோவிலுக்கு எலுமிச்சங்கனி, ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு வந்து வாராகி தேவி பாதத்தில் வைங்க. இன்றைய நாளில் நீங்கள் தீபம் ஏற்றும் முறை பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் தட்டில் வந்து அட்சதை அரிசி பரப்பி நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மந்திரம் ஒன்று நான் டைப் பண்ணியிருக்கேன். அந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லிவிட்டு அந்த கல்லுப்பை அந்த விளக்குக்குள்ளே போட்டுருங்க. அந்த தீபம் எரியும் போது அந்த உப்பு கரைய ஆரம்பிக்கும். அதுபோல் உங்கள் துன்பம் எல்லாம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக கரைந்து போகும். இந்த மந்திரத்தை உங்கள் கையில் கல்லுப்பை வச்சுட்டு சொல்லணும். அப்படி சொல்லும்போது தீபம் எரிஞ்சிட்ருக்கணும். தீபம் வந்து வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அதை மாதிரி பஞ்சமி யாக பிரிவில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கையில் கல்லுப்பு வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும்போது அந்த கல்லுப்பில் பார்த்தீங்கன்னா லேசாக வந்து ஈரம் வந்து உண்டாயிருக்கும். அதோடு நீங்கள் வந்து அந்த விளக்கில் போடணும். அப்படி வந்து அந்த விளக்கு அந்த கல்லுப்போடு எரியும் போது பார்த்தீங்கன்னா வாராகி தேவியின் அருளால் உங்கள் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள்லாம் எப்பேற்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அது தீர்ந்து போகும். ரொம்ப எளிமையான இந்த தீப வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.